பெரிய விலைக்கு விற்கிறது இல்லைங்க. வந்து எல்லா மக்களும் வந்து வாகனங்கள் பயன்படுத்த வேண்டும். அதே கே நம்பர் வண்டியாக இருக்கணும், ஜப்பான் வண்டியாக இருக்கணும், வேற லெவல் லுக்காக இருக்கணும்னா உண்மையில பொறுமா இல்லையா நீங்களே யோசிங்க. நம்புவீங்களா தெரியலைங்க. லொரியெல்லாம் வந்து விற்கிற விலைலாம் வந்து 20 லட்சத்துக்கு கீழே தானே.
GI 5603 இருக்கக்கூடிய பஜாஜ் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ ஒன்று நிற்குது.
இது முழு விலையுமே 6,30,000 ரூபா சொல்கிறோம். பால இந்த 13 லட்சத்துக்கு 3 எழுத்து வண்டி இங்கே வாங்க முடியாது. ஹெட்லைட் வந்து எங்களோட கண்ணாடி மாதிரி சிறு முதலீட்டாளர்களுக்கு ஒரு நல்ல அருமையான வந்து ஒரு ஏன் அப்படின்னா 3 எழுத்துங்க. முழு விலை எவ்வளோ? 19 19 50 தான் சொல்ல போகிறோம். காருடைய வந்து ஒரு அழகை கொடுக்கக்கூடிய ஃப்ரண்ட்டில் வர வந்து பட்ஜும் முன்னுக்கு வர வந்து எக்ஸசரிஸும் வந்து 22க்கு மேலே 100% வேலை செய்யுது. முன்னுக்கு 2 ஆசனமும் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 பேர் போகலாம். உங்கள் லைட் வெஹிக்கல் லைசன்ஸ் தான் போதும். ஏன்னா சில லொரிகள் வந்து ஹெவி வெஹிக்கல் லைசனாக இருக்குங்க, உங்களுக்கு ஓட முடியாது. ஆனால் சின்ன ஆளாக இருந்தாலும் கடுகு சிறிது காரம் பெரிது மாதிரி இருக்குங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் இருபாலை சந்தியில் அமைந்துள்ள SS car sale. இங்கே வர பாவித்த வாகனங்களோட அப்டேட்டை நான் உங்களுக்கு தந்துட்டு வரேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மினி பஸ், ரெண்டு பிக்கப், கார், பைக் எல்லாம் வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன விலை எல்லாம் பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ராயண்ணா, எப்படிங்க?
ஹலோ மிஸ்டர் பாலா, மிஸ்டர் நாளைக்கு பிறகு எப்படி இருக்கீங்க மிஸ்டர் பாலா?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படிங்க?
ஆமாங்க, சந்தோஷமாக இருக்கின்றோம். என்னுடைய பார்வையாளர்களே இனிய மதிய நேர வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா வந்து 9ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025. ஏன் அப்படி அடிக்கடி நான் சொல்கிறேன், நான் வந்து சில வீடியோஸ் வந்து பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகுறீங்க.
பழைய வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமாங்க, அதனால ஸோ எப்பயுமே இனி வருகின்ற காணொலி ஞானம் பாலாவும் இப்படி கிட்டத்தட்ட எவ்வளோ நாளைக்கு பிறகு சந்திக்கிட்டு ஒரு மாதத்துக்கு மேலே.
நான் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு வரோம். இப்போ இந்த முறை என்ன புத்தம் புதிய வரவு என்ன கொண்டு வந்தீங்க?
பாலா இந்த சார் வந்து வந்திருக்கு வந்து சிறிய, அதாவது வந்து லைட் வெஹிக்கிள், அதாவது இலகு ரக சாரதி அனுமதி பத்திரம் உள்ளவர்களுக்கு ஓடக்கூடிய லாரிகள் வந்திருக்கின்றது.
Pickup, okay.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து உள்ள வந்து நீங்கள் எல்லாம் கேட்பீங்க, என்ன இப்பயும் ஒரு கார்கள் தான் செய்கிறீங்க, எங்களுக்கு லொரியெல்லாம் கொண்டு வர மாட்டீங்களா அப்படின்ட்டு. ஸோ என்னுடைய பாலா இன்றைக்கி ஒரு மாற்று, எப்பயுமே எஸ்எஸ் காசெல்லாம் வந்து மாறி மாறி இருக்கும், ஒரு வித்தியாசத்தை கொடுத்து கொண்டே இருப்போம். வாங்க ஒரு பஸ்ஸை போய் பார்ப்போம். கியூட் ஒன்று இருக்கின்றது, வாங்க அதை பாருங்கள்.
ஆ
அதே மாதிரிக்கு வந்து ஒரு மஹேந்திரா ஜெட்டோ, மஹேந்திரா கம்பெனியில் தயாரிக்கப்பட்ட ஜெட்டோ அப்படின்ற ஒரு வண்டி. பேரே வந்து கொஞ்சம் சின்ன ஆளாக இருந்தாலும் கடுகு சிறிது காரம் பெரிது மாதிரி இருக்குங்க. DAE 5829. வல்ல கொல்ல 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 பேச்செல்லாம் இல்லைங்க. வெள்ளை முழு வெள்ளையுமே 18.50 தான் சொல்கிறேன். வாங்க என்னமா செய்யலாம்.
ரைட்.
அடுத்தது இப்போ பாலா, இப்போ இது நீங்கள் பார்க்குறது வந்து இதுகள் சிறிய ரக லொரிகள், அதாவது லொரிகள் கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே ஹெவியாக வந்து 4000 துறக்கும். ஆமாம், 4000 வந்து கிலோ ஏற்றக்கூடியது. ஆனால் வந்து இலகு ரக சாரதி அனுமதி பத்திரம் இருந்தால் போதுங்க. லைட் வெஹிக்கல் லைசன்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா சில லொரிகள் வந்து ஹெவி வெஹிக்கல் லைசனாக இருக்குங்க, உங்களுக்கு ஓட முடியாது. ஆனால் விலை வந்து பெரிய விலையாக இருக்கும். அதாவது மடுக்கும் மலைக்குள்ள வித்தியாசம். முழு விலையுமே 19,50,000 ரூபாய்க்கு தரலாம் பாலா. வாங்க அடுத்ததை பார்ப்போம். ஒரு FB14 car இருக்கின்றது, GC.
அதே மாதிரி அங்கால ஒரு சின்ன மினி பேன் இருக்குது.
அதே மாதிரி ஒரு குட்டி வந்து அது படி வேன் ஒன்று இருக்கின்றது, ஹொண்டா நாட்டு ஜப்பான் நாட்டு தயாரிப்பு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா 17 டேஷ் ஒரு மிட்சுபிஷி ரகத்தை சேர்ந்த கார் இருக்கின்றது.
ரைட்.
பைக் ஒன்று இருக்கின்றது.
ஸோ அதை கொஞ்சம் உட்காந்து இருப்பான்.
உங்களுக்கு சைடாக தான் இருக்கா?
இப்போ இது முழு விலையுமே 6,30,000 ரூபா சொல்கிறோம் பாலா. பாருங்க எப்படி லுக்காக இருக்கும். நம்மளாம் வயசு போனதே இப்படி இருக்கும் போது நீங்கள்லாம் இளைஞர்கள் அழகாக இருக்கும். ஸோ பைக்கு வந்து முழு விலையும் 6,30,000 சொல்கிறோம்.
ஓகே, இப்படி பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாகனங்கள் புத்த முசா வந்திருக்கு. நாங்கள் ஒவ்வொன்றுமே எப்படி கண்டிஷன் என்ன விலைன்னு எல்லாம் பார்க்க போகிறோம். முதலாவது நாங்கள் இந்த முன்னுக்குள்ள மினி பஸ் இது ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ எப்பயுமே வந்து இன்றைக்கி வந்து 15 பேர் போகக்கூடிய ஒரு எந்த ஒரு வாகனத்தில் போனால் என்ன பாலா இருக்குது? கேடிஹெச் எல்லாம் இன்றைக்கி என்ன விலை போகுது கிட்டத்தட்ட? சாதாரண கேடிஹெச்.
அது வெறும் கோடி கிட்ட வருது இப்போ.
ஆமாங்க, என்னுடைய பார்வையாளர்களே, இது 15 பேர் போகலாம், ஒரு கம்பீரமாக இருக்கும். ஆனால் வந்து முன்னுக்கு முகம்லாம் இருக்குது, உங்களுக்கு சேஃப்டி. அதை விட வந்து விலை வந்து சரியான முழு விலையுமே 33 லட்ச ரூபா விற்கின்ற ஃபோர்ஸ் இந்தியன் நாட்டு தயாரிப்பு ஒரு மினி ட்ராவலர் அப்படின்றது.
ஹோஸ் ரைட்டு.
அதாவது 15 பேர் வந்து கை கால் விரித்து அழகாக உட்காந்து போகலாம். முழு விலையும் எவ்வளோ? 33 லட்ச ரூபா. வாங்க போய் இவ்வளோ பார்ப்போமா. பாலா, இது வந்து மினி ட்ராவலர் சொல்லலாம். நீங்கள் இந்திய நாட்டில் வந்து போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கு போனீங்கன்னா நிறைய பஸ்ஸுகள் இது தாங்க. அந்த ஐயப்பன் மாலை போட்டவங்களுக்கெல்லாம் போகும்போது நிறைய இப்போ அந்த காலத்தில் போன பஸ்ஸுகள் இப்பயும் இருக்குது. கிட்டத்தட்ட முன்னுக்கு 2 ஆசனமும் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 பேர் போகலாம்.
15 சீட் போகலாம்.
ஆமாம், 15 பேர் போகலாம். ஆனால் பாலா வந்து உள்ளுக்கு போய் நின்றுக்கிட்டு காட்டினீங்கன்னா தான் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் நின்றுக்கிட்டே வந்து ஃபுல்லாக வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு போகிற அளவுக்கு பஸ்ஸில் வந்து இட வசதி இருக்குன்றது கொஞ்சம் காட்டினீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் பாலா. பார்த்தீங்களா, பாலாவின் உயரத்தையும் தாண்டி எப்படி நிற்கிது பாருங்க வந்து. ஏன்னா அந்த பஸ்ஸில் நீங்கள் வந்து
இந்த ரெட் எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
ஆமாங்க, அது ரூஃபை காட்டுங்க மேலே, உங்கள் லென்த்துலேருந்து மேலே காட்டிங்கன்னா நல்லா தெரியும். ஸோ இந்த யாருக்கு இதெல்லாம் வந்து சரி, நான் வந்து நார்மலாக வந்து ஒரு சின்ன ஒரு வண்டியில் அயர் ஓடுவோம். எங்களுக்கு வந்து பெருசாக வந்து மாத ஃபினான்ஸ் எல்லாம் கட்ட முடியாது. எங்கள் கையில் இருக்கிற அளவுக்கு தான் இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஸ்கூல் அயரோ இல்லாட்டி சின்ன ஷார்ட் அயர்கள் ஓடுறது, இல்லாட்டி லாங் எங்கேயாவது கோயில் ட்ரிப்புகளை நீங்களே ஆர்கனைஸ் பண்ணி, இல்லை எங்கள்கிட்ட ஒரு வண்டி இருக்குது ஃபுல் பேக்கேஜ்னு போட்டு நீங்களே 10 கோயிலை போயிட்டு காட்டினீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய சிறு முதலீடு இந்த வண்டி. மற்றபடி இந்தியன் ஃபோர்ஸுக்கு வந்து எல்லா இந்தியாவிலையும் சாமான் இருக்குது. இங்கே வந்து இதுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்குங்க, எடுக்கலாம். ஸோ என்னுடைய பார்வையில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அது பஸ்ஸுக்கு வந்து என்னையோட தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நிச்சயமாக பாலா என்னுடைய நம்பரை போடுவார். என்னுடைய பார்வையாளர்களுக்கு தெரியும் என்னுடைய நம்பர். ஸோ யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் 4 33 லட்சம் ரூபா தான் சொல்கிறேன் பாலா.
இதுன்ற முழு விலையுமே
என்னுடைய பார்வையாளர்கள் நீங்கள் அந்த ஃபோர்ஸ் பஸ் யாராவது இருக்கும்போது யார்கிட்ட கேளுங்க. ஃபோர்ஸ் பஸ் வச்சுருப்போம், அந்த பஸ்ஸை நான் எடுக்கவா, அதுக்கு பார்ட்ஸ் இருக்குது, அந்த வேலை பொறுமான்னு கேளுங்க. 4 சேலில் பாருங்கள், வந்து பிடிச்சிருந்தா வாங்க.
ஓகே. இதுக்கெல்லாம் லீசிங் இருக்கா?
லீஸ் எடுக்கலாம் பாலா. இதுக்கெல்லாம் பெருசாக தர மாட்டாங்க பாலா. ஏன்னா வந்து இதுகள் வந்து அன்காமன் மாடல்ஸ் அப்படின்றது. ஏன்னா வந்து அவங்க ஜப்பான் வெஹிக்கிளை விற்க தான் ஃபுல்லாக வந்து ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. சாதாரண ஒரு ஏழை மக்களுக்கு வந்து ஒரு சின்ன விலைக்கு வந்து ஒரு வண்டி இருந்துச்சுன்னா அதுக்கு லீஸை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சைனா வந்து இன்றைக்கி இதுக்கு 100ல் 90% வீதமான லொரிகள் ஓடுது சைனா லொரி. ஆனால் அதுக்கு வந்து லீஸ் வந்து குறைவாக கொடுக்கின்றது. காரணம் சாதாரண மக்கள் வந்து ஃபினான்ஸ் போட முடியாது. ஆனால் அதே வந்து அதே மாதிரி பாலா நம்ம உண்மையை சொல்லிட்டு ஆகணும். இது பாரு, இந்த லொரியெல்லாம் வந்து நீங்கள் இப்போ திருப்பி காட்டுங்க. இந்த லொரியெல்லாம் வந்து நம்ம விற்கிற விலைலாம் வந்து 20 லட்சத்துக்கு கீழே தானே. இதுகளுக்கு என்ன செய்கிறாங்க, ஃபைனான்ஸ் கம்பெனி வந்து சின்னதாக தான் தராங்க. இதே 50 லட்ச ரூபா லொரி ஜப்பான் லொரியாக இருந்தால் வந்து 30 லட்சம் 40 லட்சம் தந்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது, ஏன் அப்படி நடக்குதுன்னு தெரியாது பாலா.
அடுத்து பார்த்தீங்கன்னா PP 7723 இலக்கமுடைய ஜூஜிங் சைனாண்ட பிக்கப் ரக வாகனம்.
ஆமாம், அது சிங்கிள் வீல் சிங்கிள் பேட்டரி பாலா. அந்த லொரி வந்து பாருங்கள் வாங்க, இது வந்து கிட்டத்தட்ட 9 அடி தட்டுன்னு நான் நினைக்கிறேன். தட்டாக இருக்கலாம், டயர் வளங்களாக இருக்கலாம், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து அன்னளவாக பெட்ரோல் வந்து பாலா 22 செய்யும், 22க்கு மேலே தான் செய்யும்.
பெட்ரோல் டீசலா பெட்ரோல்?
சாரி மன்னிக்க வேண்டும், டீசல் 22க்கு மேலே செய்யும், ஒரு லிட்டருக்கு 22க்கு மேலே செய்யும். ஸோ வந்து சின்ன வியாபாரிகளுக்கு பெஸ்ட். அதே மாதிரி வாங்க பாருங்கள், என்னுடைய பார்வையாளர் வாங்க உள்ளுக்கு பாருங்கள், பாலா காட்டுவார்.
முன்னுக்கு அதில் காட்டி போடு. இன்டீரியர் பாருங்க.
ஆமாங்க, இதெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். எப்பயுமே வந்து சைனாவில் வந்து நெருப்பாக இருக்காதுங்க. எல்லாம் வந்து சைனாவில் இன்டீரியரில் வந்து எப்பயும் டக்குன்னு உடஞ்சி போயிடும், அதான் உண்மை. ஸோ பாவிக்கிறதுக்கு ரொம்ப கவனமாக பாவிச்சிங்கன்னா வந்து ஒரு பிரச்சனையும் வராது. வந்து பிச்சு பிரித்து மேய்ஞ்சோம்னா எல்லா சாமானும் உடையும். ஜப்பான் நாட்டுக்கு மாதிரிக்கு வராது. அதே ஜப்பான் நாட்டு தயாரிப்பு பி நம்பராக இருந்தால் எவ்வளோ வருங்க. இது முழு விலையும் நாங்கள் 19 19 50 தான் சொல்கிறோம். விலைக்கேற்ற மாதிரி தான், ஏழைக்கேற்ற இல்லைன்னு அடிக்கடி சொல்கிற மாதிரிக்கு விலைக்கேற்ற தான் சாமானம். அதுவும் நீங்கள் 10 பேர்கிட்ட கேளுங்க, யூஜின் வந்து போருமா, சாமானம் இருக்கா, நான் எடுத்தால் தப்பிச்சிருவேன் எல்லாம் கேட்டு வாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பிக்கப் பார்த்தீங்கன்னா DAA 1068 இலக்கமுடைய ஃபோட்டோனுடைய பிக்கப் ஒன்று இருக்கு.
சைனாவில் வந்து ஃபோட்டோன் அமாக் அப்படின்ற ஒரு மாடலுங்க. ஃபோட்டான் வந்து இது. ஆனால் வந்து பாலா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா jaffna வந்து அதாவது நகரில், அதாவது டவுனில் வந்து நீங்கள் ஹார்ட்வேர்ஸ் வந்து வச்சுருக்கோம், நிறைய பேர் ஹார்ட்வேர் வச்சுருக்கவங்க வந்து இந்த ப்ராடக்ட் பாவிக்கிறாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். இதை வந்து கிட்டத்தட்ட 4.5 டன் அடிக்கும். ஸோ சின்ன ஒரு டவுனில் அயர் ஓடுறவங்க இல்லாட்டி ஒரு வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு ஒரு உகந்த வாகனம். ஏன் அப்படின்னா 3 எழுத்துங்க, முழு விலை எவ்வளோ 19 19 50 தான் சொல்ல போகிறோம். செமிஞ்சு போனால் 20 லட்ச ரூபா. ஆனால் இது வந்து லீஸ் தான் வந்து குறவாக தான் கொடுப்பாங்க. லீஸ் வந்து 5 லட்சத்துக்கு மேலே லீஸ் எடுக்க முடியாது. வாங்க இது வந்து பெயிண்டோடு இருக்குன்றது. பெயிண்ட் வந்து 100க்கு 100 காட்டுங்க.
காடுங்க.
ஸோ செகண்ட் பெயிண்ட் அடிக்கலாம். ஆனால் டயர்னாலும் புதுசாக நான் வரும்போது போட்டுக்கிட்டு வந்து உள்வெல்லாம் வந்த மாதிரி தான் இருக்கின்றது. நாங்கள் ஒன்றுமே செய்யலை, அதே மாதிரி இருக்கும்.
உள் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ அதே மாதிரி டயர்லாம் வந்து நான் புதுசாக தாங்க போட்டேன். அதில் பில்லு இருக்குது. 68,000 தான் போச்சு. இந்த 68,000 ரூபா போச்சு டயர்னாலுக்கும். ஸோ அதே மாதிரி பின்னுக்கு தட்டு வந்து 9.5 அடி தட்டு இருக்குன்றது.
இது டீசல் வாகனம் தானே?
ஆமாம், இதுவும் டீசல் வந்து 20 அண்ணளவா இல்லை. நான் எப்பயுமே வந்து குத்து மதிப்பாக சொல்லுவேன். ஆனால் இதுக்கு குத்து மதிப்பெல்லாம் கிடையாது. நான் வந்து டிரைவர்ஸை போட்டு எவ்வளோ போச்சுன்னா நம்புவீங்களா தெரியலைங்க. நமக்கு வந்து என்னுடைய பார்வையால் நம்புவீங்க, என்னுடைய விமர்சகர்கள் நம்ப மாட்டீங்க. விமர்சகர்களுக்கும் சேர்த்து சொல்கின்றேன். இது வந்து 22க்கு மேலே 100% வேலை செய்யுது. எப்போ எந்த ஒரு காரணம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து மழையில் நனைந்து கொண்டு வந்தேன். அன்னைக்கு வந்து வரும்போது வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கின்றது. டீசல் வந்து நானே தான் அடிச்சேன். இல்லை டிரைவர்ஸுக்கு காசு கொடுப்பேங்க.
22க்கு மேலே வேலை செய்யும். அப்படி லொரிகள் வந்து வாரது சரியான கம்மிங்க. நார்மலாக வந்து ஒரு சிறு வியாபாரிக்கு உண்மையில உகந்தது என்னுடைய பேர் பாலா. ஸோ அதே மாதிரி முழு விலையும் 26 லட்சத்துக்கு ஒரு ஜப்பான் வேன் இருக்கின்றது. 7 பேர் போகக்கூடிய வேன். பழைய வீடியோஸில் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன் பாலா. இது சும்மா சும்மா லைட்டாக வந்து தூக்கிட்டு போமே.
போட்டுனாங்க.
அந்த மிளகு தூள் தூவுறது சமையல் என்ன செய்வீங்க பாலா? மிளகு தூள் 7 சீட் அதை ஏற்கனவே போட்டிருப்பார் பாலாவோட வீடியோவில் பார்க்கலாம்.
7 சீட் தானே?
jaffna பாலான்னு சொல்லி அடித்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். வாங்க, ஒரு நிசான் ஒரு கார் வந்து நிசான் பிரீமியா அப்படின்ற கார் வந்துருக்கின்றது. பாலா வந்து ஸ்கூப் லைட் வந்து இருக்கின்ற ஸ்கூப் லைட், அதாவது வந்து ஒரு வாகனம் வந்து எப்போ வந்து ஸ்டைலிஷ் ஆகணும் வந்து அவங்களோட வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் நார்மலாக இந்த ஹெட் லைட் வந்து எங்களோட கண்ணாடி மாதிரிங்க. நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு கூலிங் கிளாஸ் போடுறோம். நீங்கள் நினைக்கக்கூடாது என்னன்னு பாரு, என்னடா வந்து சன்கிளாஸ்லாம் போடுறேன். எனக்கு வந்து ஒரு பார்வை இல்லைன்னு என்னுடைய வாசகர்கள் என்னோட பார்வையால் தெரிந்த பக்கத்து சுத்தமாக பார்வை இல்லை, அதனால தான் சன்கிளாஸ் போடுறேன். ஸோ அப்போ நீங்கள் நினைப்பீங்க, யார் பாலால நினைப்பாங்க, இந்த அண்ணா வந்து நான் அங்கிள் வந்து ஸ்டைலுக்கு போகிறேன், எனக்கு இங்கிட்டு பார்வை இல்லைங்க, உங்களை இந்தியா போனிட்டு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு சுத்தமாக பார்வை இல்லை. அதை ஏன் சொல்கிறேன்னா எங்களுடைய அதாவது ஹெட்லைட் மாதிரி தாங்க அது முன்னுக்கு வந்து எந்த ஒரு வாகனத்தை அழகாக கொடுக்குன்றது லைட்ஸ் தான். கொஞ்சம் கொஞ்சம் கிட்டே காட்டுங்களேன். அப்போ இதுக்கு சொல்லலாம் ஸ்கூப் லைட்னு சொல்லலாம். அப்போ வந்து 4 வந்து அது வேறு ஃபோக்கஸில் இருக்குது. இப்படியே கட்டு கிட்ட காட்டுங்க, 1 2 3 4. அதே மாதிரி அந்த காருடைய வந்து ஒரு அழகை கொடுக்கக்கூடிய ஃப்ரண்ட்டில் வர வந்து பட்ஜும் முன்னுக்கு வர வந்து எக்ஸசரிஸும். ஸோ இது பாருங்கள் வந்து இந்த கார் வந்து நிச்சயமாக 45 46 ரூபா போய் கொண்டிருக்கும். ஆனால் இங்கே வந்து எஸ்எஸ் காசில் ஆரம்ப விலையே 39 லட்ச ரூபா தாங்க. நீங்கள் யாருக்கு ஆனால் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்வையில் இது வந்து அன்னளவா பெட்ரோல் வந்து 9 தொடக்கம் 10 மட்டும் தான் செய்யுங்க. லக்ஸரி கார், ஹை லக்ஸரி காருங்க.
சரி,
ஆனால் பெட்ரோல் வேலை செய்யாது. பெட்ரோல் அதாவது எனக்கு வந்து நல்ல கம்ஃபர்ட்டாகவும் ஒரு எங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாகவும் வந்து என்ன சொல்கிறது பாதுகாப்பாகும். அதாவது வந்து செக்யூரிட்டி, அதாவது எப்படின்னா பாதுகாப்புனா வந்து இடிப்பட்டால் கூட வந்து அவ்வளோ வந்து எங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. ஸோ அந்த காரின் விலை 39 லட்ச ரூபா.
இந்தியா
எல்லாமே இந்த காருக்குமே இங்கிட்டு தான், அதாவது ரைட் சைட் கார்னரில் தான் வரும். இண்டிகேட்டராக இருக்கலாம், ஸ்பீடோ மீட்டராக இருக்கலாம், ஆர்பிஎம் மீட்டராக இருக்கலாம், ஹீட்டர். பட் இது வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வரும் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரண்ட் பட்லேயே கொடுத்துருக்காங்க, பேக்கில் சென்டரில் கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டிய ஸ்டீரிங் இருக்குது, அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஒயிட்டுக்கு வந்து பிளாக் வந்து இந்த பிளாக் வந்து சொல்கிறது ஸ்ட்ரேஷபிள் பிளாக். நான் சொல்லலாங்க ஒரு வார்த்தை இருக்குன்றது நாங்கள் சொல்கிறது ஸ்ட்ரேஷபிள் பிளாக் அப்படின்றது ஒரு அழகிய அந்த பிளாக் வந்து இந்த காரை வந்து வெட்டி கொடுக்கக்கூடிய லுக்கும் அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து இந்த லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அப்போஸ்டிங் இருக்கும். ஆனால் எல்லாம் வித்தியாசமான தோற்றத்தையும் ஒரு ரிச்னஸையும் காட்ட போகிறது. அதை பாருங்கள், டேஷ்போர்டு பற்றி வளைவுத்தன்மையை காட்டி கொடுத்துருக்கும். ஸோ என்னுடைய பார்வையாளர்களை சிறிய அதாவது நார்மல் ஒரு நார்மல் 39 லட்சத்துக்கு வந்து கே நம்பர் வண்டியாக இருக்கணும், ஜப்பான் வண்டியாக இருக்கணும், வேறு லெவல் லுக்காக இருக்கணும்னா உண்மையில் பொறுமா இல்லையா நீங்களே யோசிங்க. 4 இடத்துல பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்க.
ஓகே, எத்தனை ஆண்டு பதிவு?
இது வந்து காட்டுங்க அந்த இருக்குது.
2008ஆம் ஆண்டு பதிவு.
இது வந்து பின்னுக்கு ஃபுல்லாக எடுத்து போதும். கார் வந்து லாங் டிஸ்டன்ஸில் பாட்டும் போது தான் கார் அழகாக இருக்கும். பார்வையால் எங்களுடைய இடம் சிறிய இடமாக இருக்கின்றன, முழுமையாக காட்ட முடியாததற்கு மன்னிக்க வேண்டும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா GAA 0121 இலக்கமுடைய பஜாஜ் குயிட் ஒன்று இருக்கு. இந்த குயிட் பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாங்க, முதல்ல நான் வந்து கொஞ்சம் கூடிய குயிட் விற்றுருப்பேன். எல்லாம் வந்து 12 50 13 ரூபா போச்சு. ஆனால் இப்போ வந்து குயிட் வந்து இல்லை எடுக்கிறதுக்கு. இது வந்து விற்கிற விலைங்க வந்து 13.90 அப்படிலாம் சொல்கிறேன். நீங்கள் வாங்க வந்து பார்க்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் டீசல் சின்ன விலை தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்து வீட்டு பாவனைக்கு 27-30க்கு மேலே பெட்ரோல் செய்யக்கூடிய வண்டி. மற்றபடி பிக்மியும் ஓட கொடுப்பாங்களான்னு தெரியல. ஓட கொடுத்தா அதில் வந்து உண்மையான அருமையான வந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய சிறு சிறு முதலீட்டாளர்களுக்கு ஒரு நல்ல அருமையான வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லலாங்க. இது இன்ஜினாக இருக்கட்டும், ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்குது, எல்லாமே வந்து அவைலபிளுங்க. விலையும் கம்மியாக குறைவாக தான் இருக்கும். 4 பேர் போகக்கூடிய சேஃப்டியான சேஃப்டி இல்லைங்க. நான் நார்மல் இங்கே 13 லட்சத்துக்கு 3 எழுத்து வண்டி இங்கே வாங்க முடியாது தானே. பாருங்கள், பிடிச்சிருந்தா. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு, அதாவது சும்மா நார்மலாக ஏசியெல்லாம் வராது, வெட்ட லேசாக இருக்கும். இதில் வந்து ஸ்பேர் வீல் கூட முன்னுக்கு தான் வரும். இதில் என்னென்ன வந்து எங்கேயா பார்க்கிங் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனையாக இருக்குங்க. உங்கள் பிள்ளைங்க ஒரு வாகனம் வாங்கி கொடுக்குறோம், அவங்களுக்கு ஓட தெரியாது. ஆனால் பெரிய வாகனம் பெரிய முதலீட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதை விட சின்ன வாகனம் கொடுத்தா அவங்க ஓடுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி சந்து பொந்துக்கு போகக்கூடியது கீழே வந்து முட்டாது. ஸோ பாருங்கள், அந்த மாதிரி வண்டிகள் யாரும் தேவைன்னா வந்து நிச்சயமாக.
பின் பேர் பாருங்க, நம்மளா ஒரு 4 பேர் தான் போகக்கூடிய என்ன
4 பேருக்கு மேலே 6-7 பேர் போகிறோன்னா வேனுங்க, 4 பேர் போனால் தான் காருங்க, 3 பேர் போகிறோன்னா தான் வந்து பைக்குங்க,
ஆட்டோ.
Sorry auto.
அப்போ இது இந்த மொத்த விலையே
முழு விலையுமே 12 13.90 சொல்கிறேன். ஆனால் நிச்சயமாக என்னுடைய பார்வையாளர்கள் நீங்கள் வாங்க, வந்தால் நிச்சயமாக விலை கொஞ்சம் குறைக்கலாம் குறைக்கலாங்க. அதே மாதிரிக்கு இருக்கிற ஆமாங்க, மஹேந்திரா கம்பெனியை வந்து கம்பெனி உங்களுக்கு தெரியும்.
இன்னும் ஒரு மகேந்திரா பிக்கப் போட்டுருக்கு.
மஹேந்திரா வந்து எல்லாம் தெரியும். மஹேந்திரா பொலேரோலாம் வந்து இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கின்றது நிறைய வந்து நல்ல மஹேந்திரா கம்பெனியில் இன்றைக்கி வேறு லெவலுங்க. இந்தியாவில் வந்து மஹேந்திரா வந்து புதுசாக அடிச்சிருக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு. ஸோ என்னுடைய பார்வையாளர் எஸ்எஸ் காசேல்னாலே வந்து பெரிய விலைக்கு விற்கிறது இல்லைங்க. வந்து எல்லா மக்களும் வந்து வாகனங்கள் பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி நம்மளும் லாப நோக்கம், இதெல்லாம் கதைக்கிறது எல்லாமே பார்வையில் ஒரு லாப நோக்கம். ஆனால் அட்டை கேட்டால் எஸ்எஸ் காசேல் ஐயா அப்படின்னு தெரியும் சொல்லுவாங்க. ஸோ இது முழு விலையுமே 18,50,000 ரூபா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க, விலையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தரலாம். புது வண்டி, மைலேஜ் வந்து இது வந்து 2016 பிராண்ட் நியூ.
ரைட், எத்தனை மாட்டு பதிவு இது?
இல்லை வந்து இந்த பின்னுக்கு வந்து உட் வந்து பதிவு பண்ணிருக்குது. பொடி க்ளோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பதிவு பண்ணிருக்குது. இது மஹேந்திரா ஜெட்டோ அப்படின்ற மஹேந்திரா கம்பெனியில் வந்து வாங்க. அது உள்ளுக்கு வந்து கொஞ்சம் பாப்பா ஒரு
ஓ,
4 டயருமே வந்து
இன்டீரியர் பாருங்க, முன் இன்டீரியர் பாருங்க அப்படிங்கிற
ஆமாங்க இப்போ வந்த மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், இன்டீரியர் வந்து புது வாகனத்தில் மாதிரியே மிடில் வந்து ஒரு லிவரை கொடுத்துருப்பாங்க, கியர் லிவரை கொடுத்துருப்பாங்க. பின்னுக்கு வந்து கூடு, அதாவது இந்த கூடு வந்து ரெஜிஸ்டருங்க. ஸோ சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு வந்து டீசலுங்க, டீசல் வண்டி. அதே மாதிரி பாலா அந்த இந்த டவுனேஸ் வந்து ஒரு எட்டே போட்டு தான் இருந்திருப்போம்.
அடுத்தது எங்கண்டா 250-3707 இலக்கமுடைய Toyota டவுன் ஆஷ். இது என்ன மாதிரி
49 சொன்னால் நான் கொஞ்சம் விலையை கொஞ்சம் கம்மி பண்ணி தரலாம். ஏன்னா வந்து இது வந்து ஒரு மாதமாக நிற்கிது. என்னுடைய பார்வையாளர் யாருமே வந்து அதாவது ஐரூஃப் டோ கியர் நீங்கள் வாங்க, விலையை வந்து கொஞ்சம் விலையை குறைச்சி தரலாம். 49 ரூபா பழைய வீடுகளை போட்டுக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு 46 ரூபாய்க்கு தரலாங்க. கடைசி விலை தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா GI 5603 இருக்கக்கூடிய பஜாஜ் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ ஒன்று நிற்குது. நல்ல ஒரு சிவத்த கலரில். என்ன வேறு என்ன?
இது முழு விலையுமே வந்து 6,50,000 சொல்கிறோம் பார்வையில். நீங்கள் ஆமாம், முழு விலையும் 6,50,000 ரூபா.
6.50.
அது 100க்கு 100லாம் இல்லைங்க. நீங்கள் ஆட்டோ வந்து நான் இன்னொரு விஷயம் எப்பயும் சொல்லுவேன் வந்து, நாங்கள் என்னது யூடியூப்பில் வர எந்த ஒரு காணொலியை அழகான தோற்றத்தையும் அழகான வாகனத்தை காட்டுங்க அப்படின்னு அது இல்லைங்க உண்மை. என்னுடைய கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வித்தியாசமாக இருக்கும். இவ்வளோ தான் வண்டி. இது விலை வந்து 6,50,000 சொல்கிறேன். நீங்கள் 10 பேர்த்துக்கிட்ட வந்து 10 சேலை போய் கேட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக விலை குறைக்கப்படும்.
உள்ள இதில் காட்டுங்க, சீட்டெல்லாம் பாருங்க, பட்டன் சீட் மாற்றி இருக்கு.
உள்ளுக்கெல்லாம் காட்டுங்க, சீட் வளமாக இருக்கலாம். உள்ளுக்கு குஷன் பண்ணி அதே மாதிரி காட்டன் இருக்குது. உள்ளுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ரைட், நாங்கள் அடுத்த பார்ப்போம்.
மீண்டும் ஒருக்கா என்னுடைய பார்வையால் 6,50,000 தான் இந்த முழு விலையுமே சொல்கிறேன். நீங்கள் வாங்க, அதுக்கு வந்து லீசிங் வசதி 2.5 லட்சம் ரூபா எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். இங்கே வாங்க, வந்து ஓட்டி பாருங்கள். ஒரு நல்ல அனுபவம் மிக்க மெக்கானிக் பாஸை கூட்டி வாங்க. வண்டியை ஓட்டி பார்த்து சரியாக இருந்தால் விலைகள் நிச்சயம் குறைக்கப்படும்.